ம்.
லேடிஸ் கூட அத்தனை போட்டோ எடுத்த, எத்தனை போட்டோ எடுத்தேன்னு நீ பாத்தியா தம்பி?
என்ன அது வந்து நீங்க சாதனா கூட இவங்க கூட எல்லாம் இருந்தீங்களா?
தம்பி சினிமா நாங்கள் எடுப்போம் தம்பி, அதுக்காக திருச்சியில் எடுத்து அந்த எடுத்த வேணாம் தம்பி,
அதைத்தானே நம்ம வந்து சொல்லுங்க.
அது ரொம்ப தப்பு தம்பி, அது ரொம்ப தப்பு தம்பி, அப்படிலாம் பண்ணாதானே.
என்னண்ணே? இல்ல அப்படிலாம் நம்ம எதுவுமே சொல்லலண்ணே. நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எங்க அருமையானே நின்னா நம்மளும் நிற்போம்.
இல்லை
நீங்க சொன்னதுனால நானும் தன்னா நாட்டில் நம்ம சொல்லிருக்கோம்ண்ணே. வேற என்ன சொன்னா?
அப்படி இல்லை தம்பி, நீ என்ன சொல்லியிருக்கேன்னு பாரு தம்பி, என்ன சொல்லியிருக்கேன்னு
இல்ல நான் பேசுறது சொல்லியிருக்கிறது எல்லாம் வந்து நம்ம பேசுறது தெரியுமே. ம். நான் தவறா எதுவும் பேசல உங்களா? என்ன தவறா பேசியிருந்தேன்? எங்க நின்னாலும் நான் நிப்பேனே அப்படின்னு தானே சொன்னேன்.
அதுக்கு நிலை. மற்றபடி பொம்பளை நின்று போட்டோ எடுத்தா அதை எடுத்தா எனக்கு தெரியாதா வைக்காதா? நீ தனியாக
இல்ல அது வந்து அது நீங்க பேசுனது வந்து சொன்ன உடனே தான் நம்மளுக்கு கொஞ்சம். ஆமா, நீங்க வந்து நீங்களே எலெக்ஷன் போட்டு நிக்கிறது இல்ல, நானும் எலெக்ஷன் நிக்க போறது இல்ல. ஆமா,
அப்பா நான் நிற்பேன்பா, நீ நிற்கிறே இருந்தா நான் நிற்பேன். நீ என்ன
அதுதான் நானும் தான் சொல்றேன். என்னண்ணே நான் ஒன்றும் தப்பா சொல்லலையா?
லேடிஸ் கூட போட்டோ எடுத்து நீ பார்த்து ப்ரூவ் பண்ணி காட்டு.
எதுண்ணே
நான் போட்டோ எடுத்ததெல்லாம் காட்டேன்ட்டா.
நான் காட்டுறேண்ணே.
அதெல்லாம் தப்புப்பா. வீடியோ இதெல்லாம் வீடியோவில் அப்படிலாம் போட்டு விடாதுன்னா அதுக்குன்னு ரசிகர் மன்றம்லாம் இருக்காங்க, அப்புறம் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க தம்பி.
ம்.
சரியா? நான் ஒரு ஃப்ரெண்டுங்கிற தம்பி என் கூட இருந்தனால நான் உனக்கு பேசுகிறேன். அதெல்லாம் ரொம்ப தப்பான
ஏண்ணே நான் உங்களை அண்ணங்கிறதுனால தானே நானும் வந்து என்னண்ணே அண்ணன் தானே சொல்லியிருக்கேன், அருமை அண்ணன் தான் சொல்லியிருக்கேன்.
அண்ணன் மாதிரி பேசுப்பா, அண்ணன் மாதிரி பேசு. அண்ணன்ட்ட போய் இப்படிலாம் பிளாக்மெயில் பண்ற மாதிரி போட்டோ அப்படி எடுத்துக்க. நீ எந்த போட்டோ எடுத்த நீ பார்த்த? திருச்சியில் எடுத்து கோயம்புத்தூர் எடுத்த நீ பார்த்தியா?
ஏண்ணே நீங்க வீடியோ போட்டிருந்ததை தான் நாங்கள் பார்த்துருக்கோம்ண்ணே.
அந்த வீடியோவில் என்ன எடுத்திருக்கேன்?
அதனால போட்டோ எடுத்து எடுத்துருந்து ஆமா ஆபாசத்துல வந்து அந்த பிள்ளை ஆபாசமா நடிக்கிறவங்க கூட போட்டோ எடுத்து போட்டு இருக்கீங்க.
வீடியோவில் என்ன பண்ண?
ஆ ஆ
அப்படிலாம் பேசாத. நீ அந்த போட்டோ எனக்கு அனுப்பு.
இந்த அனுப்பிச்சுடுறேண்ணே.